அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் மிகுதி இருக்கும். 4 சகோதரர்களுக்கு இடையில நீங்கள் பிறந்தாலுமே உங்களின் அறிவு பலத்தால் நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனால் உடன் பிறந்தவர்களுடன் அதிக அன்புடன் இருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்வது இல்லை எனும் ஆதங்கமும் எழலாம். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில பிறந்தவர் என்பதால் சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கார். ஆகவே கலைகளில் நாட்டம் இருக்கும். பழமை விரும்பிகளாக நீங்க திகழக்கூடியவர்கள். முன்னோர்கள் நினைவுகளையும் அவர் பயன்படுத்திய பொருட்களையுமே பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வரக்கூடியவர்கள். மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். சுற்றி இருப்பவர்களை உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உண்டு என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களும் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகமாக இருக்கு. வேலையில வெகு சீக்கிரம் சாதனை படைக்கக்கூடியவர்கள். பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சற்றென்று அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றதால உரிய சிகிச்சையின் மூலம் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்ல. மற்றவர்களுடைய தலையீடு காரணமாக குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உறவினர்களுடன் பேசும்போது நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இருக்கும் வேலையில இருந்து வேறு வேலைக்கு செய்து நீங்கள் முயற்சி செய்வது நல்ல ஒரு பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வேலையில இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. சக ஊழியர்களுடன் அனுசரணையாக இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துல சற்று கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டும். பற்று வரவு உங்களுக்கு நல்ல முறையில இருக்கு. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நன்றாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டமாக கணவரின் மூலம் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதால உற்சாகமாக இருக்கக்கூடிய வகையில இருக்கு. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்க மனதார உச்சரித்து வாருங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரும். சூரிய பகவானை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி ஏற்படலாம், மறுபக்கம் எடுக்கும் வேலை வெற்றியாகும். நினைத்த செயல் நடக்கக்கூடியதாகவும் செய்து வரும் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடியதாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேன்மையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு அனுபவம் நிறைந்ததாகவும் சில இடங்களில் வேலையில் பொறுப்பு அதிகமாகவும் இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக சில மாறுதல்களை நீங்கள் கொண்டு வரலாம். அதே நேரத்தில் வேலை உயர்வு உங்களுக்கு சம்பளம் அதிகரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சாதகமாக முடியக்கூடியதாகவும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருக்கக்கூடியதாகவும் புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையாக ஈடுபட நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை பாராட்டும்படியான ஒரு நிலை இருக்கு. பதவி மாற்றம், இடமாறுதல் பற்றிய அனுகூலங்கள் உங்களுக்கு விரைவில் கிடைச்சிருக்கு. வியாபாரத்துல பண வரவு அதிகரித்து உங்களுடைய கையிருப்பு கூடக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த நீங்க நம்பிக்கையுடன் முதலீடு செய்யலாம். குடும்பத்துல உறவினர்களால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் உங்களுக்கு எழக்கூடும். அது மட்டும் இல்லாம நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்கள் மிக நம்பிக்கையோடு புதிய முதலீடுகளில் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் காத்திருக்கு. செவ்வாய் 9ல இருப்பதால நீங்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் உங்களுக்கு லாபகரமாக நடக்கும். கணக்கு வழக்குகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். பண விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோரின் அனுசரணை உங்களுக்கு மிகவும் அற்புதமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதமாக இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல கேது, சப்தஸ்தானத்துல புதன், அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியங்கள்ல தடங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் பூமி வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. சகோதரர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கும். கோபம், படபடப்பு குறையும். எதிர்பார்த்த செலவு உங்களுக்கு உண்டாகலாம். அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்படலாம்.
தாயின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் திடீர் சிக்கல் ஏற்பட்டு சரியாகும். பணவரத்து தடைப்பட்டாலுமே உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் உங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் நீங்கள் ஒப்படைக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்வது நல்லது. இயந்திரங்களில் பணிபுரிபவர்கள், ஆயுதங்களை கையாளுபவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதும் செயல்படுவதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு கோபம், படபடப்பு குறையும். கலைத்துறையில மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கலாம். அரசியல் துறையில திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள் மூலம் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டாலுமே முடிவில் சொந்த அறிவில் நீங்கள் செயல்படுவீங்க. வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். செலவு அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் நல்ல காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. நேர்த்தியாக உடை அணிந்து நீங்கள் செல்லக்கூடிய வகையில் இருக்கு. பகைமையை வெல்லக்கூடிய திறன் உங்களுக்கு ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதற்கு தக்க உங்களுக்கு வருமானமும் ஏற்படலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கிரக நிலைகளில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. மகான்களுடைய சந்திப்பால உங்களுடைய மனம் மகிழக்கூடியதாகும். முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுடைய முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் சிலருக்கு தேவையற்ற அலைச்சல் ஏற்படலாம். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படும். அரசு அதிகாரிகளால் தொழில் வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்பு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களிடம் இருந்து நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. துர்க்கை அம்மனை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். வீண் அலைச்சல் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.